அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு குடிமையியல் பாட எண் இரண்டு சமத்துவம் பெறுதல். இதிலிருந்து முக்கியமான வினாக்கள் பார்க்கலாம். வினா எண் ஒன்று, நெல்சன் மண்டேலா சிறையில் இருந்த ஆண்டுகள் இருபத்தி ஏழு. எந்த ஒரு குடிமகனுக்கும் எதிராக மதம், இனம், ஜாதி, பாலினம், பிறப்பிடம் என்ற அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது என கூறும் சட்டப்பிரிவு பதினைந்து. நெல்சன் மண்டேலா விடுதலை செய்யப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. வினா எண் நான்கு, பாபா சாஹேப் என பிரபலமாக அழைக்கப்படுபவர் யார்? அம்பேத்கர். வினா எண் ஐந்து, சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் அம்பேத்கர். வினா எண் ஆறு, அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. வினா எண் ஏழு, இந்திய அரசியலமைப்பின் தந்தை என அழைக்கப்படுபவர் அம்பேத்கர். வினா எண் எட்டு, ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் எழுத்தறிவு விகிதம் அதிகமுள்ள மாவட்டம் கன்னியாகுமரி. வினா எண் ஒன்பது, ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் எழுத்தறிவு விகிதம் குறைவாக உள்ள மாவட்டம் தருமபுரி. வினா எண் பத்து, ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பாலின விகிதம் அதிகம் உள்ள மாவட்டம் நீலகிரி. வினா எண் பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பாலின விகிதம் குறைவாக உள்ள மாவட்டம் தருமபுரி. வினா எண் பனிரெண்டு, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என கூறும் சட்டப்பிரிவு பதினான்கு. வினா எண் பதிமூன்று, தீண்டாமை ஒழிப்பு பற்றி கூறும் சட்டப்பிரிவு பதினேழு. வினா எண் பதினான்கு, டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் இந்தியாவின் எத்தனையாவது குடியரசுத் தலைவர்? பதினொன்று. பதினோராவது குடியரசுத் தலைவர். வினா எண் பதினைந்து, அப்துல் கலாம் அவர்கள் பாரத ரத்னா விருது பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு.
வினா எண் பதினாறு. இந்தியாவின் ஏவுகணை மனிதர் என சிறப்பிக்கப்படுபவர் அப்துல் கலாம். வினா எண் பதினேழு. கீழ்கண்டவற்றில் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் எழுதிய நூல் எது? மேற்கண்ட அனைத்தும். என்னென்ன நூல் எழுதியிருக்காருன்னா the Luminous Spark, Mission India, Agni Siragugal, எழுச்சி தீபங்கள், இந்தியா ரெண்டாயிரத்தி இருபது. எல்லா நூலையும் இவர் தான் எழுதியிருக்காரு. மேற்கண்ட அனைத்தும். வினா எண் பதினெட்டு. இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டர் பட்டம் பெற்றவர் விஸ்வநாத் ஆனந்த். எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. வினா எண் பத்தொம்போது. விளையாட்டு வீரர்களுக்கான உயரிய விருதான ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருதை முதலில் பெற்றவர் விஸ்வநாத் ஆனந்த். வினா எண் இருபது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரியோ ஒலிம் ரியோ பாரா ஒலிம்பிக் ஆண்கள் உயரம் தாண்டுதல் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்றவர் மாரியப்பன் தங்கவேலு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.